ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஹெல்த்தியான ஹார்லிக்ஸ் பிஸ்கட்டை வச்சு சாஃப்டான புட்டிங் கேக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு கப் சர்க்கரை போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சர்க்கரை பாகு ரெடி ஆகும். இப்போ ரெடி ஆனால் சர்க்கரை பாகை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் ஊற்றி ஆற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பிஸ்கட்டை வச்சு தான் நான் வந்து புட்டிங் கேக் ரெடி பண்ண போகிறேன். நான் ஒரு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து இந்த பிஸ்கட்டெல்லாம் போட்டுக்கலாம். 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. எசன்ஸ் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பால் வந்து ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க. இப்போ மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அடித்ததை வந்து சர்க்கரை பாகு மேலே ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மிலே வச்சு 25 மினிட்ஸ் வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு இந்த மாதிரி நம்ம திருப்பி இந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புட்டிங் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த கேக் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.